நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது மாவட்ட நீதிமன்றத்திற்கான அலுவலக உதவியாளர், துப்புரவு பணியாளர், சமையலர், இரவு காவலர், இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர், முதுநிலை கட்டளை நிறைவேற்றுனர், ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு கால்பர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரிஜெக்ஷன் லிஸ்ட்டும் வெளியிட்டிருந்தாங்க. கூடிய விரைவில் இதுக்கான எழுத்து தேர்வு வந்து வரப்போகுது. இன்னொரு இருபது நாட்கள் வரையாக தான் உங்களுக்கு வந்து டயம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்துடும். இந்த எக்ஸாமுக்கு வந்து நிறைய பேர் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க, சிலர் ப்ரிப்பேர் பண்ணாமல் இருப்பீங்க, குழப்பமான சூழ்நிலையில் இருப்பீங்க. இந்த எக்ஸாம் எப்படி அட்டன் பண்ணுறது, நினச்சாலே பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து அக்டோபர் மாதம் நடைபெற வந்து வாய்ப்பு வந்து அதிகமாக வந்து இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்தொம்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுத்து தேர்வு நடைபெறக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த தேதியில் நடைபெறலை அப்படின்னா அந்த மாத இறுதியில் உங்களுக்கு வந்து இந்த எழுத்து தேர்வு இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகம் வந்து இருக்குது. அதிகபட்சமாக இந்த அக்டோபர் மாதம் இறுதிக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அதனால் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாதவங்க ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் இன்று முதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். இந்த அக்டோபர் மாதம் இருபத்தாறு மற்றும் இருபத்தி ஏழுக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் வந்து முடிச்சிருவாங்க. இந்த எக்ஸாமுக்கு இதுவரை படிக்காதவங்க, இல்லை குழப்பமான சூழ்நிலையில் இருக்கிறவங்க, இந்த ஃபேக்ட் சேனலில் அதிகமாக வந்து கொஸ்டின் காமிக்கிறத வந்து அடிக்ட் ஆகிட்டு கடைசி எக்ஸாமில் ஃபெயில் ஆகி முழிச்சுக்கிட்டு இருக்காதிங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், நீங்கள் எந்த மாதிரி படிக்கணும் அப்படிங்கிற வழிமுறைகள்லாம் நம்ம வந்து கொடுப்போம். அதை டெய்லி வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நம்ம டெய்லி வந்து வீடியோவும் அப்லோட் பண்ணுவோம். நம்ம வீடியோ ஏன் அவ்வளோவா கொடுக்கறது இல்லை அப்படின்னா, நம்ம ஒரு நியூஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அதை ஃபேக்ட் சேனல் எடுத்து அவங்க போட்டு அவங்க வந்து ஏர்ன் பண்ணுவாங்க. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நம்ம வந்து சேனலில் வந்து அந்தளவுக்கு இது பண்ணுறது கிடையாது. இருந்தாலும் நம்ம சேனலை வந்து உங்களுக்கு தேவையான பொது அறிவு மற்றும் கரண்ட் அஃபேர்ஸு இதுகளை வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுவோம். டெய்லி வந்து இந்த பாருங்கள். சார் எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வறுமையாக இருக்குது, எனக்கு வேறு வழி தெரியலை, இந்த எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஃப்ரீ ப்ரிப்ரேஷன் கிளாஸ், அதாவது ஷார்ட் டேர்ம் எக்ஸாமுக்கான ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஒரு குரூப் வந்து க்ரியேட் பண்ணுவோம். அதுக்கு நீங்கள் வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பருக்கு வந்து உங்களுடைய சூழ்நிலையை டைப் பண்ணி இந்த கிளாஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய பேர், உங்கள் டீட்டெயில்ஸு, நீங்கள் என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கோங்க, நீங்கள் எந்த மாவட்டம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு உங்களுடைய உண்மையான சூழ்நிலையை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அந்த ஷார்ட் டேர்ம் கிளாஸ் குரூப்பில் வந்து உங்களை வந்து ஜாயின் பண்ணி விட்ருவோம். அதில் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தயாராகன அனைத்து இதுவும் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுப்போம். முற்றிலும் இலவசமானதாக இருந்தது. அந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான், ஒரு இருபத்தஞ்சி நபர் மட்டும்தான் அலோவ் பண்ண முடியும். அதனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து உடனே வந்து மெசேஜ் வந்து சென்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரீ கிளாஸில் வந்து உங்களை ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த எக்ஸாமுக்கான ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கான டிப்ஸ் எல்லாமே அதில் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கொடுப்போம். இந்த வாய்ப்பை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்கள், நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க, நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க மாட்டீங்க, இல்லைன்னா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்க மாட்டீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.